ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.
குழந்தையின் உயரம் அம்மாவா அப்பாவா? ஒரு மனிதனின் உடலின் உயரம் அவரது தாயை போன்றதா அல்லது தந்தையை போன்றதா என்ற கேள்விக்கு அறிவியல் விடைகாண முயன்று இருக்கின்றது. ஹார்மோன்கள் பிரச்சனை மற்றும் நோய் எதுவும் இல்லாத குழந்தைகளின் உயரத்தை ஓரளவுக்கு வல்லுநர்கள் கணித்திருக்கின்றார்கள். தாயின் கருப்பையில் ஒரு குழந்தை உருவாகும் பொழுது அதன் உயரத்தில் பாதி அளவு அதன் தலையாகவே இருக்கிறது என்பதும், பிறக்கும்போது அக்குழந்தையின் தலையின் உயரம் அதன் உடலில் 25% பின்னர் அக்குழந்தை வளரும் பொழுது தலையின் உயரம் 15% குறைந்து விடுகின்றது. 3 வயதான ஒரு பெண் குழந்தையின் உயரமானது அக்குழந்தையின் இளம் பிராய வயதின் உயரத்தில் 60% என்றும், ஆண் குழந்தையை பொறுத்தவரை அதன் இளம் பிராய வயதின் உயரத்தில் 55% எனவும் கணக்கிட்டுள்ளனர். இதனை கொண்டு இவர்களின் இளம் பிராய உயரத்தை கணக்கிட முடியும். மற்றுமொரு கணக்கீட்டு முறையின்படி தாய் மற்றும் தந்தை ஆகிய இருவரின் உயரத்தையும் கூட்டி அதனை இரண்டால் வகுத்து சராசரி கணக்கிட்டு அந்தந்த சராசரி உயரத்துடன் ஆண் குழந்தைக்கு 3 அங்குலம் சேர்த்தும் பெண் குழந்தைக்கு 3 அங்குலம் குறைத்தும் அவர்களது இளம் பருவ உயரத்தினை கணக்கிடலாம். பொதுவாக குழந்தைகள் 3 வயது முதல் 6 வயது வரை வருடந்தோறும் 3 அங்குலம் வீதம் வளர்ந்து அதன் பின்னர் இயல்பான வளர்ச்சி தொடர்கின்றது. பெண் குழந்தைகள் 9 வயது முதல் 13 வயது வரை பருவமெய்தும் காலத்தில் வேகமாக வளர்ந்து 16 வயதில் தமது வளர்ச்சியில் முழு உயரத்தை அடைகின்றனர். ஆண் குழந்தைகளை பொறுத்தவரை 10 வயது முதல் 16 வயது வரை பருவமெய்தும் காலத்தில் வேகமாக வளர்ந்து 17 வயதில் தமது வளர்ச்சியின் முழு உயரத்தை பெறுகின்றனர். அதன் பின்னர் இரு பாலருக்கும் எலும்பு மூட்டுக்களின் இடைவெளி முற்று பெறுவதால் உயரத்தின் வளர்ச்சியின் வாசல் அடைக்கப்படுகின்றது. பல்வேறு ஆராய்ச்சிகளின் மூலமாக குழந்தைகளின் உயரம், எடை ஆகியவைகளின் சராசரி வளர்ச்சி வீதம் முதலியவைகளை காட்டும் அட்டவணைகள் தற்பொழுது அனைவரின் பார்வைக்கும் எளிதாக கிடைக்கின்றன. நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.